Welcome to Face Mask. நடக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா 234 தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா நிற்கிறதுக்கு மொதல் ஆள் இல்லை. இது மட்டும் கிடையாது, விஜயும் பார்த்தீங்கன்னா கூட்டணி அதிமுகவோட இல்லைன்றதை திட்டவட்டமாக சொல்லிட்டாரு. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி எதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு விஜய் சொல்லியிருக்காருன்னா, பாதிக்கு பாதி தொகுதிகள் பார்த்தீங்கன்னா அதாவது அதிமுக தலைமை கிடையாது, விஜய் தலைமை ஏற்றுக்கிறதா இருந்தால் அதிமுக வரட்டுன்ற மாதிரி திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு. ஸோ நிறைய முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் நிற்கிறதுக்கே தயக்கம் காமிச்சிட்டு வராங்க. அண்ணாமலை சொன்ன மாதிரி 18% இருக்க அதிமுக அப்படியே வீழ்ச்சி நோக்கி போயிட்டு இருந்துச்சுன்னா மாநில கட்சின்ற அந்தஸ்தே பார்த்தீங்கன்னா இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் நிறைய முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா நிற்கிறதுக்கே தயங்குறாங்க. கிட்டத்தட்ட 53 சட்டமன்ற தொகுதியை கொண்ட தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் இருக்கும்போதே 13 இடம் தான் ஜெயிக்க முடிஞ்சுச்சு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ சசிகலாவை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் முன்னாள் அமைச்சருக்கு ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பிட்டு வட மாவட்டம் சேர்ந்த ஒரு முக்கியமான முன்னாள் அமைச்சரும் மிகப்பெரிய லெவலில் தீவிரமாக ஆதரிக்க போகிறதா சொல்கிறாங்க. ஸோ இது தை மாதம் ஜனவரி 2025 மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பூதாகரம் ஆகுன்றாங்க அதிமுகவோட பிரச்சனை. அதே மாதிரி வந்து இடிக்கும் பிரச்சனை செக் வச்சுருக்காங்க இடியை வச்சு. ஸோ நம்ம தெரியும், அந்த லாட்ரி டிக்கெட் ஓனர் அவர் பார்த்தீங்கன்னா 2026 பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு உதவுறேன்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. அந்த வாக்குறுதி கொடுத்ததை பார்த்தீங்கன்னா டெல்லி தெரிஞ்சுக்கிட்டு அங்கேயும் ஒரு செக் வச்சிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த information like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.